உயிருள்ள எல்லாமே பசு என்ற உயிர்களை சார்ந்தது. பசுவுக்கும் பாசத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்னால், பாசம் ஜடமாக இருக்கும். பசு என்பது அறிவை உள்ளே செலுத்தி அந்த உயிர்ப்பை உண்டு பண்ணிடுவார் இறைவன். அறிவு வந்துருச்சுன்னா, ஜடப்பொருளுக்கு அறிவு வந்துருச்சுன்னா உயிராயிரும். இப்போ தேகம் ஒரு ஜடப்பொருள், அதுக்குள்ளே அறிவு வேலை செய்கிறதுனால நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு அறிவு இருந்தால் ஓர் அறிவு உயிர்ன்றோம், புழு பூச்சின்றோம். ரெண்டு அறிவுனா அது, அஞ்சு அறிவுனா விலங்குன்றோம். அந்த அறிவோட எண்ணிக்கையை பொறுத்து உயிர்களுக்கு மரியாதை. புரியுதுங்களா? அதனால் ரொம்ப ஒன்றும் அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மூணு தான் ஐயா, பதி, பசு, பாசம். பதி இறைவன், எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி. பசு நாம் அல்லாடிக்கிட்டு இருக்கோம். பாசம்ன்றது நாம் பயன்படுத்துகிற அத்தனை பொருள், அண்ட பேரண்டத்தில் இருக்க அத்தனையும் பாசத்தை சார்ந்தது. சரி, ஓகேயா.